நிலைத்து வாழும் கிருபையை நிதமெனக்கு தந்திடும், நிலைத்து வாழும் கிருபையை நிதமெனக்கு தந்திடும், அலைக்கடல் போல எதிர்த்து வந்திடும், அலைக்கடல் போல எதிர்த்து வந்திடும், பலவித சோதனை தாங்க பலன் தாரும், பலவித சோதனை தாங்க பலன் தாரும், பரிமள தைலமாமேசுவே உந்தன் வாசனையால் என்னை நிரப்புமே, பரிமள தைலமாமேசுவே உந்தன் வாசனையால் என்னை நிரப்புமே. வாசனை வீசிட நற்கனி தந்திட, வாசனை வீசிட நற்கனி தந்திட, உம்மில் நிலைத்திடும் கொடியாய் மாற்றும், உம்மில் நிலைத்திடும் கொடியாய் மாற்றும், பரிமள தைலமாமேசுவே உந்தன் வாசனையால் என்னை நிரப்புமே, பரிமள தைலமாமேசுவே உந்தன் வாசனையால் என்னை நிரப்புமே. ஆமென், ஆமென். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோங்க கர்த்தாவே. அருமையான அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் நாங்கள் தொடர்ந்து உம்முடைய வேத வசனங்களை வாசித்து தியானிக்கும் போது எங்களோடு பேசுங்க. எங்களுக்கு தேவையான பரலோக மன்னாவை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. அல்லேலூயா, அல்லேலூயா. நேற்று தினத்திலே நாம் நிலைத்திருப்பதை குறித்து நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த நாளிலும் நிலைத்திருப்பதை குறித்து இன்னும் வேதத்திலே அநேக காரியங்கள் இருக்கிறது. இன்றைக்கு நாம் கொஞ்சம் காரியங்களை தியானிக்க போகிறோம். நேற்று தினத்திலே நாம் வாசிக்கும்போது யோவான் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை ஒரு விசை கூட வாசிக்கலாம்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும்
நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்
நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று நாம் வேதத்திலே வாசித்து தியானித்தோம்.
அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆகவே நாம் ஆண்டவரிலே நிலைத்திருந்தால், ஆண்டவருடைய வார்த்தை நம்மிலே நிலைத்திருந்தால், நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அது நமக்கு செய்யப்படும்.
இந்த நாளிலே நாம் தொடர்ந்து நிலைத்திருக்கிறதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று கவனிப்போம். யார் நிலைத்திருக்கிறார்கள் என்றும் நிலைத்திருப்பதால் வரும் பலன்கள் என்ன என்றும் நாம் பார்க்க போகிறோம். நிலைத்திருக்கும் போது நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும் என்று நாம் பார்த்தோம் நேற்று தினத்திலே. இனியும் நாம் இந்த தினத்திலே பார்க்கும்போது அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 4, 5, 6 ஆகிய வசனங்களை வாசிக்கலாம்.
என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன்.
என்னில் நிலைத்திருங்கள், நான்
என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன்.
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல, நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
ம் ஆ ஆ ஆ ம் ம் ஆ
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஆ
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ம்
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியேறிய எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
ம் ம் ம்
அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம்.
ம் ஆ ஆமென். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரில் நிலைத்திருந்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரில் நிலைத்திருந்தால் நாம் என்ன செய்வோம்? கனி கொடுப்போம். அல்லேலூயா. அவரில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ஆண்டவருக்காக கனி கொடுக்க வேண்டுமானால் நாம் ஆண்டவரிலே நிலைத்திருக்க வேண்டும். எப்படி செடியிலே கொடி நிலைத்திருந்தால் அது கனி கொடுக்குமோ, அதுபோல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் செடி, நாம் எல்லாரும் கொடிகள். அந்த செடியிலே கொடிகளாய் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் ஆண்டவருக்காக கனி கொடுக்க முடியும். அல்லேலூயா. ஆண்டவருக்காக கனி கொடுக்காவிட்டால் என்ன அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, அங்கே கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரில் நிலைத்திருக்க வேண்டும், ஆண்டவருக்காக கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவரிலே நாம் நிலைத்திருக்காவிட்டால் நாம் எப்படி இருப்போம்? வெளியே எரியுண்ட கொடியை போல இருப்போம். ரோட்டில் போகும்போது நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க, சில வீடுகள் அடிக்கடி என்ன செய்வாங்க, இருக்கிற செடிகள் எல்லாம் வெட்டி வெளியே என்ன செய்யிருப்பாங்க, தூக்கி போட்டிருப்பாங்க. அது முதல் நாள் நல்லா இருக்கும், ரெண்டாவது நாள் காஞ்சி போயிருக்கும், மூணாவது நாள் குப்பை வண்டி வந்து என்ன செய்யும், எடுத்துகிட்டு போய் சாம்பல் ஆக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவரோடு நிலைத்திராவிட்டால் நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான். ஆகவே நாம் ஆண்டவரில் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 2:28.
இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது
அவர் வெளிப்படும் போது
நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக
நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக
வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு
வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள்.
நிலைத்திருங்கள்.
அல்லேலூயா. இங்கே நாம் ஆண்டவரிலே நிலைத்திருந்தால் அவருடைய வருகையிலே நாம் எப்படி இருப்போம்? வெட்கப்பட்டு போகாமல் இருப்போம், தைரியம் உள்ளவர்களாய் இருப்போம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால், இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் தைரியமாக இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. யார் அவரில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் வருகையிலே தைரியமாக நிற்க முடியும், வெட்கப்படாமல் நிற்க முடியும். இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்ற உடனே பயப்படும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் வருகையை நினைத்தாலே எத்தனை பேருக்கு பயம் வருகிறது? நிறைய பேருக்கு. ஐயோ இயேசு கிறிஸ்து வந்துட போறாரு அப்படின்னு நம்ம பயப்படுறோம்ல. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இன்னும் என்ன செய்யலை, ஆயத்தமாகலை. அதனால தான் நமக்கு எப்படி இருக்கு? பயமா இருக்கு. நம்ம ஆயத்தமா இருந்தோம்னா இயேசு கிறிஸ்து வர்றது குறிச்ச உடனே பயம் இருக்காது. இயேசு கிறிஸ்து எப்போ வருவாருங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். இயேசு கிறிஸ்து வரப்போறாருன்னு ஒரு செய்தியை கேட்ட உடனே சந்தோஷமா இருக்கும் நம்முடைய உள்ளம். நம்முடைய உள்ளம் பயப்படுதுன்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்ம இன்னும் ஆயத்தமாகலை, நம்ம இன்னும் ஆயத்தமாகணும். அல்லேலூயா. அப்ப அவரில் நிலைத்திருக்கிறவர்கள் அவர் வரும்போது தைரியமாயிருப்பார்கள், வெட்கப்படாதிருப்பார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவரில் நிலைத்திருக்கிறவர்கள் யார் என்று நாம் சில காரியங்களை வேதத்திலே வாசிக்க போகிறோம். யோவான் 6ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை வாசிங்க. யோவான் 6:56.
என் மாம்சத்தை புசித்து
என் மாம்சத்தை புசித்து
என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன்
என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன்
என்னிலே நிலைத்திருக்கிறான்,
என்னிலே நிலைத்திருக்கிறான்,
நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். அல்லேலூயா. நாம் எல்லாரும் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே திருவிருந்து ஆராதனையிலே பங்கு கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அப்பொழுது இயேசுவின் சரீரத்திலும் அவருடைய இரத்தத்திலும் பங்குள்ளவர்களாய் நாம் மாறுகிறோம். நான் திருவிருந்தில் கலந்து கொள்வதற்கு ஆயத்தமா இல்லை, தகுதியா இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் எழுந்து வீட்டுக்கு போகிறோமோ அவங்கெல்லாம் ஆண்டவரில் நிலைத்திருக்கவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால திருவிருந்தில் இருக்க எல்லாருமே பரிசுத்தவான்கள் என்றும் நான் சொல்லவில்லை. அது நீங்கள் ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுத்துக்க வேண்டியது. அல்லேலூயா. ஆண்டவர் கிருபையாக இருக்கிறாருன்னா அவருடைய இஷ்டம். அவர் எப்போ கை வைக்க நினைக்கிறாரோ அப்போ நமக்கு கஷ்டம். அல்லேலூயா. அதனால் அவர் கிருபையாக இருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கிறேன், நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம கூடுமான வரைக்கும் பரிசுத்தமாக அந்த பந்தியிலே கலந்து கொள்வோமானால் நாமே அவரிலே நிலைத்திருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே சீக்கிரமாக ஞானஸ்நானம் பெறாதவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு இந்த திருவிருந்திலே கலந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆகவே நாளைக்கு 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 நாளன்னைக்கும் தள்ளி போடக்கூடாது. அப்புறம் வருகை வந்துருச்சுன்னா இங்கே தான் இருக்கும். டிசம்பர் எடுக்கிறேன், ஜனவரி எடுக்கிறேன், பிப்ரவரி எடுக்கிறேன், மார்ச் எடுக்கிறேன், 2026 புதிய ஆட்சியில் எடுக்கிறேன். இப்படியெல்லாம் ஒத்த நம்பர் வருஷத்தில் எடுப்பேன், ரெட்டை நம்பர் வருஷத்தில் எடுப்பேன். இயேசு கிறிஸ்து அப்படியெல்லாம் பார்த்து என்னைக்குனாலும் வருவார். வரும்போது கைவிட்டுருவார். அல்லேலூயா. அதற்காக ஞானஸ்நானம் எடுத்த எல்லாருமே வருகையில் போகலாம் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். இந்த பாஸ்டர் இங்கேயும் விட மாட்டேன், அங்கே ஆமாம் அங்கேயும் விட மாட்டேன், அங்கேயும் விட மாட்டேன், அப்படி ஒரு நினைப்பு இருக்கக்கூடாதுல்ல. ஞானஸ்நானம் எடுத்தாச்சுன்னா பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படி இல்லை. ஒழுங்காக ஆண்டவருக்குள்ள வாழ்ந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். நிறைய ஞானஸ்நானம் எடுத்ததெல்லாம் இங்கே தான் இருக்கும். அல்லேலூயா. திருவிருந்தில் அட்டன் பண்ணுறது இங்கே தான் இருக்கும். நிறைய ஊழியம் செய்கிற கோஷ்டிகளும் இங்கே தான் இருக்கும். யார் உண்மையாக இருக்காங்களோ, யார் பரிசுத்தமாக இருக்காங்களோ அவங்களுடைய ஞானஸ்நானம் தான் செல்லுபடி ஆகும். அல்லேலூயா. அவங்களுடைய திருவிருந்து தான் செல்லுபடி ஆகும். அவங்களுடைய ஊழியம் தான் செல்லுபடி ஆகும். அல்லேலூயா. நம்ம கடையில் கொஞ்சம் சில காசு கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, இது செல்லாது, வேற காசு கொடுங்க அப்படிங்கிறாங்கல்ல. அதுவும் காசு தான். அடுத்தது நம்ம எடுத்து கொடுக்கறது என்னதுதான், காசு தான். அல்லேலூயா. இங்கே இருக்கிறதுல எத்தனை செல்லாத காசுன்னு எனக்கு தெரியல, அந்த ஸ்கேன் என்கிட்ட இல்லை. அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர்கிட்ட இருக்கு, அவருடைய தூதர்கள்ட்ட இருக்குது. நம்ம என்ட்ரு ஆகும்போது தெரியும், இது செல்லா காசு, இதை தூக்கி என்ன செய், குப்பை தொட்டியில போடு. அங்க குப்பை தொட்டி என்னது, நரகம்தான். அல்லேலூயா. இந்த குப்பையும் கூட எங்க தான் போகுது? லாஸ்டா நம்ம குப்பை தொட்டி எல்லாம் போடுறோம், அதை வண்டி எடுத்துட்டு போகுது. அதை எங்கே கொண்டு போகுது? குப்பை கடங்களை கொண்டு போட்டு அங்கே என்ன செய்வாங்க? ஐஸ் போட்டு குளிர வைப்பாங்களா? நெருப்பை போட்டு கொளுத்தி எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவாங்க. இல்லைன்னா புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற அந்த மிஷின் மூலமாக எப்படியும் அதை சாம்பல் ஆக்கிடுவாங்க. அல்லேலூயா. அதுதான். ஆகவே நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ யார் அவரில் நிலைத்திருப்பார்கள்? அவருடைய இரத்தத்திலும் அவருடைய சரீரத்திலும் பங்குள்ளவர்களாய் மாறுகிறவர்கள் அவரில் நிலைத்திருப்பார்கள். அல்லேலூயா. 1 யோவான் 2 அதிகாரம் 6 வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 2:6.
அவருக்குள் நிலைத்திருக்கிறவர்கள் நிலைத்திருக்கிறேன் என்று
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன்
சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும்.
அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு நடந்தபடியே யார் நடக்கிறார்களோ அவர்கள்தான் அவரில் நிலைத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. இயேசு நடந்தபடியே நாம் நடக்கணும். நம்ம நடக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்க நடக்கிறாங்க இல்லையா? சிலரை வந்து ஈஸியாக அடையாளம் பார்த்துக்கலாம். அவங்களுடைய நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து யாரை போல இருக்கும்? அவங்க அப்பாவை போல, அவங்க அம்மாவை போல இருக்கும். அதை வச்சு சிலர் என்ன செய்வாங்க, வந்து கேட்பாங்க, இனி இவங்களுடைய பையனா, இவங்களுடைய பொண்ணா, இதுதான் அவங்க அப்பா தானே அப்படின்னு கேட்பாங்க. எதுனா அவங்களுடைய சில ஆக்ஷன்ஸ் வந்து இருக்கும். நடை, கையை வீசுறது, பார்க்கறது, சிரிக்கிறது, உட்கார்ந்து இருக்கிறது, பேசுறது, இதெல்லாம் வந்து காமிச்சு கொடுக்குது. ஏன்? அவருக்கு பெற்ற பிள்ளைகள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகி நாம், நான் இயேசுவின் பிள்ளை அப்படின்னு சொல்லி பாடிக்கிட்டு சாத்தானை போல இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்ம யாரை போல இருக்கணும்? இயேசுவை போல இருக்கணும். இயேசுவை போல நடக்கணும். இயேசுவை போல பார்க்கணும். இயேசுவை போல சிந்திக்கணும். அல்லேலூயா. அப்படி யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அவரில் நிலைத்திருக்கிறார்கள். அதே 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆகையால் ஆதிமுதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது.
ம் ம் ம்
ஆதிமுதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள்.
ம் ஆமீன். இங்கே நாம் ஏற்கனவே 1 யோவான் 15:7-17 நாம் வாசித்தோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். அல்லேலூயா. அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்கள் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். அல்லேலூயா. அப்போ யாருடைய உள்ளத்திலே அவருடைய வார்த்தை நிலைத்திருக்கிறதோ அவர்கள் தேவனில் நிலைத்திருக்கிறார்கள். ஆதி முதல் கேள்விப்பட்டதுன்னா என்னது? நம்ம கேட்டேன் பாட்டி வடை சுட்ட கதை, காக்கா தண்ணியில கல்லை போட்டு தண்ணி குடிச்ச கதை, இது இல்லை. அல்லேலூயா. ஆதி முதல் கேள்விப்பட்டிருக்கிற வேத வசனங்கள், சத்தியங்கள், இந்த உபதேசங்கள், இவைகள் நம்மில் நிலைத்திருந்தால் நாம் அவரில் என்ன செய்வோம்? நிலைத்திருப்போம். அல்லேலூயா. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 3:6.
அவரில் எவனும் பாவம் செய்கிறதில்லை.
அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை.
பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை.
பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. அல்லேலூயா. அடுத்ததாக அவரில் யார் நிலைத்திருக்கிறார்கள்? பாவம் செய்யாதவர்கள் தான் அவரில் நிலைத்திருக்கிறார்கள். பாவம் செய்யாதவர்கள் தான் அவரில் நிலைத்திருக்க முடியும். ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தமானவர். அல்லேலூயா. அவர் பரிசுத்தமான தேவன். ஆகவே அவரில் நாம் நிலைத்திருக்கணும்னா நம்மளும் எப்படி தான் இருக்கணும்? பரிசுத்தமா இருந்தாதான் அவரில் நிலைத்திருக்க முடியும். இல்லை என்றால் அவரிலே நாம் நிலைத்திருக்க முடியாது. அவர் பக்கத்திலே நம்ம போக முடியாது. அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. அவரை பார்க்கவே முடியாது. அவர் கனவுல கூட என்ன செய்ய மாட்டார்? வரமாட்டார். அல்லேலூயா. ஆகவே அவரில் நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் பாவம் செய்யக்கூடாது. யார் பாவம் செய்யாமல் தங்களை காத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் அவரிலே நிலைத்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் நாளுக்கு நாள் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டே இருந்தாதான் அவரில் நாம் என்ன செய்ய முடியும்? நிலைத்திருக்க முடியும். அல்லேலூயா. அதே 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க.
அவருடைய கட்டளைகளை கைக்கொள்கிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
ம் ம்
அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம்.
ஆமீன். அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவன், அவரில் யார் நிலைத்திருக்கிறார்கள்? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்கள். ஆண்டவருடைய கட்டளைகளை எல்லாம் நாம் கை கொள்ளுகிறோமா? அவர் வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஆலோசனைகளை நாம் கை கொள்ளுகிறோமா? கடைபிடிக்கிறோமா? அதன்படி நடக்கிறோமா? அப்படி நடந்தால் நாம் அவரிலே நிலைத்திருப்போம். நம்ம வேறு விதமாக நடந்தோம்னா நாம் அவரில் நிலைத்திருக்கவில்லை, நாம் ஏதோ ஒன்றின் மேலே நிலைத்திருக்கிறோம். அது ஒரு நாள் அழிந்து போகும்போது நம்முடைய வாழ்க்கையும் கடந்து போகும். ஆகவே நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டுமானால் அவருடைய கட்டளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ நம்ம விரல் இருக்கிறது. இந்த விரல் எதை வைத்து செயல்படுகிறது? நம்முடைய மைண்ட்ல இருந்து அதுக்கு கமாண்ட் வருது. நீ என்ன செய், இந்த மைக்கை பிடி அப்படின்னு அது என்ன செய்யும்? அப்படி பேசாது. அந்த கமாண்ட் வந்து நரம்பு வழியாக வரும். உடனே அந்த கை என்ன செய்கிறது? அந்த மைக்கை பிடிக்குது. நீ வேத புத்தகத்தை தூக்கு அப்படின்னா மைண்ட்ல இருந்து கமாண்ட் வந்தால் தான் இது என்ன செய்யும்? செயல்படும். இல்லை விரல் இருந்தாலும் அதில் ஆக்ஷன்ஸ் இருந்தாலும் மண்டையில் சரி, மண்டைக்கு சரியில்லைன்னா என்ன செய்யாது? செயல்படாது. அல்லேலூயா. மைண்ட்ல இருந்து கமாண்ட் வரணும், கட்டளை வரணும், அப்பந்தான் இதை செய்ய முடியும். அதே போல தான் நம்ம செடியில் இணைந்திருக்கிற கொடிகள், அந்த செடியிலிருந்து அதுக்கு என்ன செய்யணும்? அந்த நரம்புகள் கனெக்ட் ஆகிருக்கும் உள்ள.
அல்லேலூயா. கட்டளைகளுக்கு அப்பந்தான் அது கீழ்ப்படிய முடியும். அப்பந்தான் அது கரெக்டாக என்ன செய்யும், அந்த மரம் பார்க்க அழகாக இருக்கும். அது போல தான் ஆண்டவருடைய கட்டளை கீழ்ப்படிந்தால் அவர்கள் என்ன செய்வோம்? நிலைத்திருப்போம். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. ஞானஸ்நானம் பெறணும், திருவிருந்தில் கலந்து கொள்ளணும், அப்புறம் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆவியின் அபிஷேகம் இல்லாதவர்கள் அவர்களை நிலைத்திருக்க முடியாது. சபைக்கு வரலாம், ஆராதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரை நிலைத்திருக்கிறதா? சபைக்கு வந்த உடனே நம்ம எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கிறோங்கிறது இல்லை. நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரிலே நிலைத்திருக்க வேண்டுமானால் அந்த ஆவி நமக்கு தேவை, பரிசுத்த ஆவி நமக்கு தேவை. அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறாருன்னா நாம் ஆண்டவரிலே நிலைத்திருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அல்லேலூயா. ஆகவே அப்படியே நம்ம நின்று விடாமல் நம்ம தொடர்ந்து ஆண்டவர் நிலைத்திருக்கணும்னு சொன்னால் நமக்கு சபைக்கு வந்ததோடு போதும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஞானஸ்நானம் பெறணும், அபிஷேகம் பெறணும், திருவிருந்தில் பயபக்தியாக தகுதியோட பரிசுத்தத்தோட கலந்து கொள்ளணும். அல்லேலூயா. பரிசுத்தமாக அவருடைய கற்பனை கீழ்ப்படிந்து வாழணும். அப்பந்தான் அவரில் நாம் என்ன செய்ய முடியும்? நிலைத்திருக்க முடியும். ஆகவே அவரிலே நாம் நிலைத்திருக்கும் போதுதான் அவருக்காக கனி கொடுக்க முடியும், அவருக்காக வாழ முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய வருகையிலே நாம் தைரியமாய் எதிர்கொண்டு நிற்க முடியும். அல்லேலூயா. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம்.
ம் ஆ
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
ஆ
அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான்.
அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
அல்லேலூயா. எல்லாவற்றிலும் முக்கியமானது அன்பே. அன்பே பிரதானம். அல்லேலூயா. ஆகவே நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுவர்களாய் இருந்தால் தேவன் நம்மில் நிலைத்திருக்கிறார். 12ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம்.
தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார்.
தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார்,
அவருடைய அன்பும்
அவருடைய அன்பு நமக்கு பூரணப்படும். அப்போ அன்புனாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. எப்படி நம்முடைய சரீரம் நரம்பினால கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறதோ, ஒவ்வொரு அவயவங்களும் நரம்பினால் இணைக்கப்பட்டிருக்கிறதோ, அதுபோல அன்பினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவனை அவன் பார்க்கல. அல்லேலூயா. இப்போ ஒருவரிடத்தில் ஒருவர் நாம் வைத்திருக்கிற அன்பு தான் நாம் தேவனிடத்தில் அன்பா இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த அன்பு தான் தேவனிலே நம்மை நிலைத்திருக்க வைக்கிறது. அன்பு நமக்குள்ள இல்லையா? மற்றவங்களை நம்மால் நேசிக்க முடியலையா? மற்றவங்களை நம்ம அன்பு கூற முடியலையா? நம்மை போல மற்றவர்களை நேசிக்க முடியலையா? அப்படின்னா நம்ம இயேசுவிடத்துல இன்னும் நிலைத்திருக்கவில்லை. அல்லேலூயா. கண்ட சகோதரனை நேசிக்காதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அல்லேலூயா. ஆகவே தேவ அன்பு நமக்கு இருக்குமானால் நாம் மற்றவர்களை, நம்முடைய சகோதரர்களை, நம்முடைய சகோதரிகளை நாம் நிச்சயமாக உண்மையாக நேசிப்போம். அல்லேலூயா. அப்பந்தான் நாம் தேவனில் நிலைத்திருக்கிறோம். ஆகவே தேவனில் நிலைத்திருந்து அவருக்காக கனி கொடுப்போம். ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் வருகையில் அவரை சந்திப்போம். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. என் ஜீவனை அழிவில் நின்று, என் ஜீவனை அழிவில் நின்று மீட்டவரே, என் மேய்ப்பரே, மீட்டவரே, என் மேய்ப்பரே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் இதயத்தின் ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே.